அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்மள இந்த பரிகார பலன்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. வீட்டில் செய்யக்கூடாத பரிகாரங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்றைய கருத்து தெரிவிக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பரிகாரங்கள் வீட்டில் செய்து தவறுகள் பண்ணிடலாம். அப்படி வீட்டில் செய்யக்குள்ள நம்மளுக்கு எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி மன உளைச்சலை கொடுத்து நம்ம வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. வீட்டில் செய்யக்கூடாத பரிகாரங்களை எனக்கு தெரிஞ்ச குறிப்புகளையும் முன்னோர்களுடைய அனுபவ குறிப்புகளையும் நூலில் இருக்கிற குறிப்புகளையும் நான் எழுதி வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நமது தோஷங்களை நீக்கக்கூடிய எந்த பரிகாரத்தையும் முறையாக நாம் செய்தால் அதற்குரிய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதில் குறிப்பாக சில பரிகாரங்கள் கோவிலில் தான் செய்யப்பட வேண்டும் என்பது இயற்கையினுடைய விதி. அந்த பரிகாரங்கள் எல்லாம் நம்ம வீட்டில் செய்தால் வீட்டில் தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் ஏற்படுத்தும் அதிக வாய்ப்புள்ளது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுக. அப்படிப்பட்ட பரிகாரங்கள் என்னென்ன அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எல் தீபம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சனீஸ்வர பகவானுக்காக ஏற்றப்படக்கூடிய மிக உன்னதமான தீபம். அது கருத்தில் கொள்ளுங்க. எள் என்பது சனி பகவானுக்கு உரிய தானியமாகும். எள் தீபத்தை இந்த சனி தோஷம் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி ஏற்றினா, அதுவும் சனிக்கிழமை தோறும் கோவிலில் ஏற்றி வந்தால் அவங்களுக்கு ஆயுள் நீடிக்கப்படும். சனி பகவானால் ஏற்படும் இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நீங்கள் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. எல் தீபம் என்பது ஒரு கருப்பு துணியில் சிறிதளவு எல்லை போட்டு கருப்பு நூல் கொண்டு நன்கு இறுக்கமாக கட்டிக்கொள்ள வேண்டும். இதனை ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி எள் முடிப்பதை நனைத்து அந்த கருப்பு துணியை நுனியில் திரிபோல் செய்து தீபம் ஏற்றுவது முறையாகும். கருத்தில் கொள்ளுங்க. இப்படி தீபம் ஏற்றுவதால் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுதல் என்பது கோயிலில் மட்டுமே செய்யப்பட வேண்டிய ஒரு பரிகாரம். இதை வீட்டில் செய்தால் தோஷம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் தடை ஏற்படும், உடல்நிலை கோளாறு ஏற்படும், வீட்டில் எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். கருத்தில் கொண்டு இந்த தவறை வீட்டில் செய்யாதீங்க. உங்களுக்கு சனி தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா நீங்கள் கோயிலில் தான் செய்யணும். கருத்தில் கொண்டு பயனறிங்க. ரெண்டாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா, அதான் ரெண்டாவது தீபம்.
எலுமிச்சை தீபம் கருத்தில் கொள்ளுங்க. எலுமிச்சை தீபம் என்பது செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு செய்யப்படும் பரிகாரமாக கருத்தில் கொள்ளுங்க. இவ்வாறு செய்வதால் சுபகாரிய தடைகள் நீங்கிவிடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடும். அந்த அம்மன் அதனை தீர்த்து வைப்பாள் என்பது காலகாலமாக முன்னோர்களுடைய கருத்து, கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் எலுமிச்சை பழத்தை தீபமாக போடுவது என்பது கோவில் மட்டுமே செய்யப்பட வேண்டும். இதை வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரம், கருத்தில் கொள்ளுங்க. எலுமிச்சை நல்ல விஷயத்துக்கு பயன்படுகிறது, கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. எலுமிச்சையில் இருக்கும் அதிக சக்தி அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். பல்வேறு அதிர்வுகளை ஏற்படுத்தி தேவையில்லாத பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல காரியத்தையும் அதால் தீர்த்து வைக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்க. இதை வீட்டில் ஏற்றுவது மிகவும் தவறான ஒரு செயல், கருத்தில் கொண்டு பயனிருங்க. மூணாவது பாருங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் கருத்தில் கொள்ளுங்க. தேங்காய் தீபம் என்பது பெண் தெய்வங்களுக்கு செய்யப்படும் ஒரு பரிகாரம். பண ரீதியாக நம்மளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், தேவையில்லாத பிரச்சனை இருந்தாலும் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதால் அதிலிருந்து நம்ம விடுபடலாம், கருத்தில் கொள்ளுங்க. மேலும் வேலை இல்லாதவருக்கு மற்றும் குழந்தை இல்லாதவருக்கும் நன்மைகள் நடக்க இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். அம்மாளின் சந்நிதியில் தேங்காயின் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த தீபத்தை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் செய்யக்கூடாது. தேங்காய் தீபத்தை கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் சிதற தேங்காய் இருக்குது, அந்த சிதற தேங்காய் சிறப்பை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. விநாயகருக்கு சிதற தேங்காய் உடைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். செய்கின்ற காரியத்தில் ஜெயம் உண்டாக இப்படி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நல்ல காரியம் நடைபெறுவதற்கு முன் சிறிது சிதற தேங்காய், சின்னதாக சிதற தேங்காய் வாங்கி, ஏன்னா பெருசாக இருந்துச்சுன்னா சரியாக உடப்படாது. சிறிதாக சின்ன தேங்காய் வாங்கி நீங்கள் உடைத்து விட்டு சென்றால் நல்லவை நல்லதாகவே நடக்கும் என்பது பூர்வபூர்வமாக முன்னோர்களுடைய வாக்கு கருத்தில் கொண்டு பயன்படுங்க. விநாயகர் சன்னதிக்கு சென்று தேங்காய் உடைப்பதுதான் முறையாகும். திருஷ்டிக்காக மட்டுமே வீட்டில் தேங்காய் உடைக்க வேண்டும். அதுவும் நம்ம உடைக்கக்கூடாது. அதுக்கு மூன்றாவது ஒரு நபர் தான் அதுக்குன்னு உடைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள வச்சு தான் உடைக்கணும். நம்மளே நம்ம வீட்டில் சுற்றி தேங்காய் உடைத்தால் நம்மளுக்கு திருஷ்டி போகாது. எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி திருஷ்டியை உடைக்கிறவங்க அதில் எலுமிச்சம்பழம் சுற்றினாலும் சரி, தேங்காய் உடைச்சாலும் சரி, பூசணிக்காய் சுற்றினாலும் சரி, அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாங்க. ஏன் மரணம் வர்றதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அது முன்னோராக இருந்தாலும் வயசான இருந்தாலும் நம்மளுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, கருத்தில் கொள்ளுங்க. மூன்றாவது நபர் சுத்தினார்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவர் சுற்றிட்டு காலை கழுவின்னு அப்படியே போயிடுவார். நம்ம சுற்றிட்டு காலை கழுவின்னு வீட்டுக்குள்ளே தான் வருவோம். அப்போ நம்ம அது எதிர்ப்புற எண்ணங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும். நம்மளுடைய சங்கதிக்கும் அது தொட்டிக்கின்னு அவங்களுக்கும் உடல்வாதிகளாலும் மன கஷ்டம் மன சோர்வும் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொண்டு நீங்கள் எந்த பரிகாரம் இருந்தாலும் எந்த தீபமாக இருந்தாலும் அந்தந்த இடத்தில் அந்தந்த விஷயத்தை செய்தால் எந்தெந்த விஷயம் நம்மளை பாதிக்காதோ அந்தந்த விஷயத்தை அந்தந்த இடத்தில் செய்தாதான் மிகவும் சிறப்பாக இருக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு தெரிவிக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.